மகர ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு பல்வேறு வகையில் புதிய அனுபவங்களை அளிக்கும். சிறிய முயற்சிகள் கூட பெரிய வெற்றியை தரும். ஆனால் எதிலும் திட்டமிட்ட செயல்பாடு அவசியம். காதல் மற்றும் உறவுகள். காதலர்கள் உங்கள் காதல் வாழ்க்கையில் புதுப்பிக்கும் தன்மை காணப்படும். சிக்கல்கள் இருந்தால் அவை தீரும். உறவுக்குள் அதிக நெருக்கம் உருவாகும். காதலன் காதலியர்கள் ஒருவருக்கொருவர் புதிய முயற்சிகள் செய்யலாம். உங்கள் அன்பை வெளிப்படுத்த சிறந்த தருணம். தம்பதியர்கள் கணவன் மனைவி உறவில் சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் இது அதிகம் நீடிக்காது. பொறுமையுடன் பேசி சரி செய்தால் அமைதி நிலவும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவும் கிடைக்கும். இளம் பருவத்தினர் நீங்கள் உங்கள் உறவுகளில் எதை தேடுகிறீர்கள் என்பதை தெளிவாக புரிந்துகொள்வீர்கள். சிலருக்கு காதல் வாழ்க்கையில் புதிய திருப்பங்கள் இருக்கலாம். முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக யோசிக்கவும். வயதானவர்கள் குடும்பத்தினரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். ஆனாலும் உங்கள் உடல்நலத்தை கவனிக்க வேண்டும். தேவையில்லாத கவலைகளை மனதில் கொள்ளாதீர்கள். தொழில் மற்றும் பொருளாதாரம். தொழில்முனைவோர் இந்த வாரம் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புதிய புரிந்துணர்வுகள் உருவாகலாம். முக்கிய முதலீடுகளை செய்யும் முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுங்கள். அரசாங்க அல்லது சர்வதேச முதலீடு தொடர்பான விஷயங்களில் லாபகரமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். வேலைக்கு தேடுபவர்கள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். குறிப்பாக உங்களின் பழைய அனுபவத்திற்கேற்ப உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். தொழிலாளர்கள் உங்கள் கடின உழைப்புக்கு மேலாளர்களின் பாராட்டுகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு வரும். சிலர் பதவி உயர்வு பெறலாம். பணவரவு வாரம் முழுவதும் பொருளாதார நிலை ஸ்திரமாக இருக்கும். தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. கடன் வாங்குவதை தவிர்க்கவும். குடும்ப வாழ்க்கை. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளுடன் நேரம் செலவிடுங்கள். அவர்களின் மகிழ்ச்சியையும் கவனியுங்கள். சிலருக்கு வீடு மாற்றம் அல்லது வீடு தொடர்பான பணிகள் இருக்கலாம். உடல்நலம் மற்றும் வாழ்வியல். இந்த வாரம் உங்கள் உடல்நலத்தில் சிறிய மாற்றங்கள் காணலாம். முதுகு வலி, தூக்கமின்மை போன்ற பிரச்சினைகள் வரலாம். தினசரி நடைபயிற்சி, யோகா போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது. மன அழுத்தம் அதிகமாக இருப்பின் தியானம் செய்து அமைதியாக இருப்பது நல்லது. பொதுக்குறிப்புகள். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் வேலை மற்றும் தொழில் தொடர்பான முடிவுகளில் கவனமாக இருங்கள். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் தேவையற்ற செலவுகளை குறைத்தால் நல்ல எதிர்கால திட்டங்களை செயலில் கொண்டுவரலாம். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் குடும்ப உறவுகளை மதித்து நடந்து கொள்ளுங்கள். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் மனநிலை சீராக இருக்க தியானம் மற்றும் யோகா பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் பயணங்கள் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். பொதுவாக இந்த வாரம் உங்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். நீங்கள் செய்யும் வேலைகள் வெற்றியாக முடியும். புதிய வாய்ப்புகளை கவனமாக அணுகினால் வெற்றி உறுதி. குடும்ப உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். பரிகாரங்களைச் செய்து முன்னேறினால் எதிர்ப்புகள் குறையும்.